டிஆர்ஸ்டிக்கு வந்து செகண்ட் டே ஸ்கூலு. இனிதான் அழுவாம போவான்னு நினைக்கிறேன். நேற்றும் ஒன் ஹவர்லேயே ஃபோன் பண்ணிட்டாங்க வர சொல்லி. நீங்க அழுவாம போகல, இன்னைக்கு குட் கேர்லா டிஆர்ஸ்டி வந்து அழுவாம போவாங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் நிறைய பேர் கமெண்ட்லேயே சொல்லிடுறீங்க, தங்கம் நல்லா படிக்கணும், தங்கம் க்யூட்டாக இருக்கா, நல்லா படிக்கணும் டிஆர்ஸ்டி. ஐயோ நல்லா படிப்பாங்க போல, தும்பிட்டாங்க, நல்லா படிப்பாங்க. எல்லாருக்கும் ரொம்ப thanks. பாப்பாவுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டாக பேசுனது, எனக்கு படிக்கும் போதும் நல்லா இருந்தது. இந்த மாதிரி தங்கம் செல்லம் அப்படின்னு சொல்லும் போதும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இப்போ நம்ம டிஆர்ஸ்டியை போயிட்டு ஸ்கூலில் விட்டு வரலாம். வாங்க போகலாம், வாங்க போகலாம் சொல்லு, வாங்க போகலாம்.
வாழைப்பழம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
டிஆர்ஸ்டியா நான் ஸ்கூலுக்கு போகிறோம். பாய்.
Two hours later.
ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டா. செகண்ட் டே மிஸ் அடிச்சிட்டாங்கன்னு சொன்னான். என் மிஸ் அடிச்சாங்கம்மா அவனை. என்ன சொல்லுவாப்பா, மிஸ் அடிச்சிட்டாங்கப்பா முதுகுலையே அப்படின்னு சொன்னான். ஆனால் வந்து இவன் பேச்சு நம்பக்கூடாது, இவன் சும்மா நான் தொட்டாலே அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். அதனால மிஸ் எல்லாம் பேசக்கூடாது, சும்மா ஒரு ஃபன்னுக்கு தான் அந்த வீடியோ. இன்னைக்கு வந்து இந்த அம்மா வந்து அழுவாம ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாங்க. ஏன் வந்து சமத்து பொண்ணாயிட்டாங்க. அத்தடியில பார்ப்போம். பை.